எல்லா துதிகன மகிமையும் பிதாவானவருக்கும் இயேசு ராஜாவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் மட்டுமே. லாஸ்ட் ஒன் மந்த்தாக எனக்கு வந்துட்டு ரெண்டு கால்லேயும் வந்துட்டு பயங்கரமான இச்சிங் சென்சேஷன் இருந்துச்சு. ஸோ அந்த சென்சேஷன் வரும்போதெல்லாம் நான் ஸ்க்ராட்ச் பண்ணி ஸ்க்ராட்ச் பண்ணி என் காலெல்லாம் வந்துட்டு பயங்கர புண்ணாகி ப்ளீடாக ஆரம்பிச்சு, ப்ளட் வந்துட்டு அப்புறம் அதுவும் வந்து அந்த புண்ணு காஞ்சோடனே மறுபடியும் நான் வந்து அதை வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி இந்த மாதிரியே இருந்துச்சு. நான் வீட்டு பக்கத்தில் உள்ள டாக்டர்கிட்ட போய் காமிச்சேன். அவங்க வந்து எனக்கு சில டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க. பட் அது கேட்கல. அப்புறம் நாங்கள் வந்து தள்ளி போய் இன்னொரு நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எனக்கு பார்க்குற டாக்டர்கிட்ட காமிச்சோம். அவர் கொடுத்த டேப்லெட்ஸ் படி ஓரளவுக்கு கேட்டுச்சு. பட் ஸ்டில் எனக்கு அந்த சென்சேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னை அறியாமல் நான் ஐடலாக இருக்கும் போது என்னை அறியாமல் கை போயிட்டு அது லைக் ஸ்க்ராட்ச் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அது எரிய ஆரம்பிச்சிரும். அப்புறம் அது அப்படியே புண்ணாகி காலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கார் ஸ்காராக இருந்துச்சு. ஸோ நேற்று வந்துட்டு நான் என் மம்மிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தேன், என்னம்மா எனக்கு இந்த இச்சிங் சென்சேஷன் போவே மாட்டேங்குது, ரொம்ப இரிட்டேட்டடாக இருக்குது, என்ன டேப்லெட்ஸ் நம்ம எடுத்துட்டாலும் எவ்வளோ க்ரீம் போட்டாலும் போக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இதே நினப்போட வந்து நான் நைட்டு படுத்துட்டு இருந்தேன். எனக்கு தூக்கமே வரல. சரின்னு சொல்லிட்டு சரி இது என்ன எப்படின்னு நம்ம கூகுளில் போய் பார்க்கலான்னு போய் பார்த்தப்போ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ரேஷஸ் இருந்துச்சு. அப்புறம் அந்த செகண்ட் டாக்டர் போய் பார்த்த பிறகு ரேஷஸ் இல்லை. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஊறுற மாதிரி இருக்கும். பட் எந்த ஒரு ரேஷஸுமே இல்லை. ஆனால் அந்த அரிப்பு மட்டும் அந்த சென்சேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ நான் வந்துட்டு கூகுளில் சர்ச் பண்ணேன், இச்சிங் வித்தவுட் ரேஷஸ் இந்த மாதிரிலாம் சர்ச் பண்ணும்போது இதெல்லாம் வந்து சிம்டம்ஸ் வந்து one of the symptom of cancer, liver cancer, blood cancer அப்படின்னு வந்து போட்டிருந்துச்சு. இது இன் அடிஷன் இதில் என்னென்னா என் கையிலையும் வந்து அந்த இச்சிங் சென்சேஷன் இருந்துச்சு. அந்த கையில் ஒரு இடத்துல மட்டும் பிளட் கிளாட் ஆன மாதிரி ரெட் கலரில் வந்து இருந்துச்சு. ஸோ இதுவுமே one of the symptom of blood cancer அப்படின்னு போட்டோன்னே எனக்கு ரொம்ப நான் பயந்துட்டேன் ஆக்சுவலாக. ஓகே இது என்னது நம்மளால் இப்படி இருக்கே, எப்படி இருக்கும் நமக்கு, நிஜமாவே இப்படியா இல்லை வந்துட்டு நம்மளால் தாங்க முடியுமா, என்னென்னமோ கற்பனைகள். பட் நான் வந்து ஓகே சப்பா இது உங்கள் சித்தோன்னா ஓகே தான், ஆனால் வந்து எந்த சூழ்நிலையிலையும் வந்து நான் உங்களை விட்டு விலகக்கூடாது, நான் விலகி போக மாதிரி இருந்தாலும் நீங்கள் என் கையை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு தூக்கமே வரல. நான் ஏர்லி மார்னிங் எப்போவுமே தேவனோட சமூகத்தில் I will spend time with God. So but அவ்வளோ இதுலேயும் வந்து என்னால் வந்து ஜெபிக்க முடிஞ்சிச்சு, அப்பா கிட்ட நேரத்தை செலவிட முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து வெளியில் ஒரு வேலையாக போனோம். போயிட்டு ஓகே டெர்மட்டாலஜிஸ்ட்டை போகலான்ட்டு டெர்மட்டாலஜிஸ்ட்டை போனோம். என் மம்மிட்ட சொல்லிட்டு போயிருந்தேன், ஃபோன் பண்ணி கூட அங்கே வெயிட் பண்ணும்போது சொன்னேன் ப்ரே பண்ணிக்கோங்கன்னு. எங்கள் அம்மா என்னை திட்டினாங்க, அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுன்னு. பட் நான் காரில் போயிட்டுருக்கும் போது எனக்குள்ளே நான் ஒரு வார்த்தைகள் எப்போவுமே I நான் கேட்பேன் சில வார்த்தைகளை, எனக்கு வந்து சமாதானப்படுத்துகிற வார்த்தைகள் வரும். I truly believe that it's from the Holy Spirit. எனக்கு அழுக வந்துச்சு, நீ அழுதுகிட்டே போகிற இப்போ இந்த விஷயத்துக்காக, ஆனால் திரும்பி வரும்போது ஆனந்த களிப்பாக தான் உன் கண்ணீர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் காத்துட்ருக்க விஷயங்களுக்கும் இதே மாதிரி உன் அழுகை வந்து கடவுள்கிட்ட வந்து நீ நன்றி சொல்லி ஆனந்த களிப்பாக மாறும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் வந்துச்சு. பட் ஸ்டில் எனக்குள்ளே அந்த ஒரு ஃபியர் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போது நான் வந்துட்டு மொபைல் பைபிளில் வந்துட்டு சங்கீதமில் வந்துட்டு நான் வந்து பயத்தோடு இருந்தேன், ஆனால் கர்த்தர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார்னு ஒரு வசனம். பட் எங்கே சங்கீதத்துலன்னு தெரியல. ஸோ அதை வந்து நான் தேடிட்டே இருந்தேன், டாக்டர் கூப்பிடுறதுக்குள்ளே இந்த வசனம் எப்படியாச்சும் நமக்கு கண்ணில் பட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு இன்னொரு வசனம் வந்து கிடச்சிச்சு. அந்த வசனம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சங்கீதம் 57ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் அப்படிங்கிறது. ஸோ நான் வந்து இந்த வசனத்தை சொல்லிட்டு ப்ரே பண்ணிகிட்டே இருந்தேன். அண்ட் ஆல்சோ நான் வந்துட்டு என் டாக்டர் கூப்பிட்டோன்னா உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு அவர் வந்து காலெல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு அவர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், இல்லை இந்த மாதிரி நான் வந்து சிம்டம்ஸ் வந்து இன்டர்நெட்டில் பார்த்தேன் அப்படின்னோடனே அவர் கேட்டார், என்ன சிம்டம்ஸ், எதனால வருது, இந்த மாதிரி கேன்சர் இருக்குது அப்படின்னோடனே அவர் ஒன்றுமே பேசலை. எங்கள் அப்பா கிட்ட தான் அவர் சொன்னார், இந்த மாதிரி வந்து டாக்டர்ஸ் எங்களுக்கு வந்து பேஷண்ட்ஸ் பார்க்குறக்கே டைம் கிடையாது, நாங்கள் வந்து போய் வெப்சைட் பிளாக்ஸில் போயிட்டு இந்த மாதிரிலாம் பப்ளிஷ் பண்ண மாட்டோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இதை பார்த்துலாம் வந்து நம்பிட்டுலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து ஒரு வார்னிங் கொடுத்தாரு. இது வந்து நீங்களாக வந்து ஒரு சென்சேஷன் வர்றதுனால நீங்கள் இச் பண்ணுறது தான், நீங்கள் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுறது தான். ஏன்னா வந்து சில பேருக்கு அந்த இச்சிங் சென்சேஷன் வரும், பட் வந்து 99% அதை விட்டுருவாங்க, 1% வந்துட்டு அதை திரும்ப திரும்ப பண்ணுறதுனால தான் புண்ணாகுது. ஸோ இது உங்கள் கையில் தான் இருக்குது, நான் டேப்லெட்ஸ் தரேன், அண்ட் வந்து நீங்கள் இன்டர்நெட்டை போய் பார்க்கவே பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போவே வந்து திரியேக தேவனுக்கு என் நன்றியை சொன்னேன். I actually prayed God that இது ஒரு நான் சாட்சியாகவே சொல்கிறேன். இப்போ இது சிம்பிளாக இருக்குது, பட் அந்த ஃபேஸ் வந்து அந்த டாக்டரை மீட் பண்ணி அவர் சொல்கிற வரைக்கும் அது எனக்குள்ளே வந்து அவ்வளோ ஒரு போராட்டம், ஒரு பயம் எல்லாமே இருந்துச்சு. ஓகே ஏசப்பா, பட் நான் எல்லாருக்கும் முன்னாடி சாட்சியாக வாழ்வேனா இப்படி இருந்தா அப்படின்ட்டு என்னென்னமோலாம் யோசிக்க தோணுச்சு. பட் தேவரீர் அவர் எனக்கு கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றினார். இன்னும் நிறைய விஷயங்களுக்கு நான் தேவரீருக்குள்ள காத்திருக்கிற விஷயங்களுக்காக எனக்கு அவருடைய வார்த்தையை நிறைவேற்ற போவதுக்காக நன்றி. அதற்காகவும் நான் சாட்சிகளை வந்து இந்த சாட்சியின் கூடாரம் பிளேலிஸ்டில் வந்து அப்லோட் பண்ண இந்த we pray for you JN சேனலில் வந்துட்டு அப்லோட் பண்ண தேவரீர் கிருபை செஞ்சதுக்காக நன்றி. ஸோ வந்துட்டு நான் காரில் அழுதுட்டு போகும்போது பரிசுத்தாவியானவர் என் கூட பேசின மாதிரி நான் திரும்பி வரும்போது அந்த அழுகையெல்லாம் ஆனந்த கண்ணீராய் ஆனந்த களிப்பாய் தேவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்தோடனே முழங்கால் படிட்டு கண்ணீரோட சந்தோஷத்தோட தேவரீருக்கு நன்றி சொல்லும்படியாய் தேவரீர் எனக்கு செய்த கிருபைக்காக நன்றி. அதே மாதிரி அநேக காரியங்களுக்கு நான் அழுது கொண்டு இருக்கலாம், ஆனால் அந்த அழுகை எல்லாத்தையும் ஆனந்த கண்ணீராய் திரியேக தேவன் மாற்றப்போவதற்காய் நன்றி. இயேசு ராஜாவோட நாமத்தினால பிதாவானவரோட நாமம் மகிமைப்படும்படியாய் பிதாவானவரோட சித்தத்தின்படி பரிசுத்த ஆவியானவரோட வழி நடத்துதலின்படி என் ஜெபங்களுக்கெல்லாம் ஆண்டவர் வந்து அவரோட சித்தத்தின்படி கிருபையினால் வந்து பதில் கொடுத்ததுக்காய் நன்றி. Thank you Jesus, thank you Father in heaven through Jesus and Holy Spirit. நன்றிகள் தவிர எதுவுமே இல்லை. So I am not worthy, but still you love me, you love us. Thank you so much. எப்போவுமே எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு உண்மையான பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கணும். எங்கள் கை விலகினாலும் உமது கை எங்களை இறுக்கி பற்றி கொண்ட கிருபைக்காக நன்றி. ஸோ இந்த சாட்சியை எங்கே அப்லோட் பண்ண தேவரீர் கிருபை செஞ்சதுக்காய் நன்றி. என்னோடையும் என் குடும்பத்தோடையும் இருந்து எங்களை நீர் வழி நடத்தி கொண்டிருக்கிறதுக்காய் நன்றி. நானும் என் குடும்பமும் எப்போவுமே வந்துட்டு பிதாவானவருக்கும் இயேசு ராஜாவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் உண்மையும் உத்தமமுள்ள பிள்ளைகளாய் இருக்க தேவன் கிருபை செஞ்சதுக்காய் நன்றி. எல்லா துதி கன மகிமையும் பிதாவானவருக்கும் இயேசு ராஜாவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் மட்டுமே. ஆமேன்.